அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு கவிஞர் நாதன் ரகுநாதன். தமிழ் உலக மையம் சேனல் வழங்கும் அண்ணமார் வரலாறு பகுதி பனிரெண்டு. அடே அடே, ஆளாத்த கவுண்டரும் புறப்பட்டு ஆ புறப்பட்டு, அட பவளா தாயும் புறப்பட்டு ஆஹா புறப்பட்டு, அட சோழந்தோட்டியும் புறப்பட்டு ஆஹா ஆமாமா புறப்பட்டு ஆமாமா புறப்பட்டு, ஐயன்மாரே அனைவரும் புறப்பட்டு பண்ணையக்காரன் சோழந்தோட்டி அவர்களை முன்னே விட்டு பின்னே சென்றான். இப்படியாக புறப்பட்டு வடதிசையிலிருந்து தென் திசை வந்தாங்களே, ஆமாமா தென் திசை வந்தாங்களே. தென் திசை ஆகிய அடே தென் திசை ஆகிய நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள சிப்பிலியாய் புத்தூர் என்ற ஊர் உள்ளது தெரியுமா? ஆமாண்ணா உள்ளதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் அந்த ஊரில் அதான்டா சிறப்புமிக்க சிப்பிலாயபுத்தூர் ஊரில் அங்கே வந்து அவங்க சேர்ந்தாங்கடா. அப்படியாண்ணா அங்கே தான் வந்து சேர்ந்தாங்களா? ஆமாம் ஆமாம். ஆனால் அவங்க வந்து நின்னப்ப அங்கே வந்து அவங்களுக்கு தடக்கல்லாக இருந்தது ஒரு ஆறு, காவிரி ஆறு. அந்த ஆற்றை கடக்க வேணுமாடா, அவங்க மூவருமே ஆற்றை கடக்க வேணுமாடா. யார் கண்ணிலும் படாமல் வாழ வேண்டும். அப்படி வாழ வேண்டுமென்றால் ஆற்றை கடக்க வேண்டுமே, அதற்கு என்ன செய்வது என்று அவர்கள் யோசித்து கொண்டிருந்தார்கள். அட என்ன செய்வது, அந்த காவிரி ஆற்றை கடக்க யார் துணை வருவாங்க, யார் துணை வருவாங்க பார்ப்போம்.
அங்கே அவர்கள் நின்று கொண்டு யோசித்து கொண்டிருக்க அவ்விடத்திலே வந்தானே ஒரு ஓடக்காரன் வந்தானே. வந்து அவர்களை பார்த்து வணங்கி, ஐயனே, தங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டான் அந்த பரிசல்காரன். அவர்களும், நாங்கள் அக்கறைக்கு சென்று சேர வேண்டும் ஐயா, அதற்கு உதவி செய்வாயா என்று அவர்கள் கேட்டான். அதற்கு பரிசல்காரனோ, நானே உங்களை அங்கே கொண்டு போய் விடுகிறேன் என்று.